Life time Science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா மகர லக்னம். மகர லக்னத்திற்கு லக்னாதிபதியாக சனி திசையே வந்து சனியே வந்துருங்க. இந்த மகர லக்னத்துக்கு சனி லக்னாதிபதியாக வந்தால் அவர் எப்படி இருந்தால் அந்த லக்னாதிபதியை கெடுப்பதில்லை. ஏன்னா லக்னத்திற்கு சனியே லக்னாதிபதியாக வர்றது ரொம்ப மோசமா போயிருது. அதுல வந்து அவர் மறைந்திருந்து லக்னத்தை பார்க்காமல் இருந்தால் அவர் யோகங்களை பண்ணுவார். ஏன்னா லக்னாதிபதியா நாங்க பார்க்கலாமே, லக்னாதிபதியாக இருந்தாலும் சரி அவர் சனி தான் வீட்டை பார்க்கக்கூடாது. பார்த்தா அவர் நல்லதை பண்றது இல்லைங்க. அவர் எங்கெங்கே இருந்தா அவர் வந்து நல்ல விஷயங்களை பண்றாரு, நல்ல நல்ல நற்பலன்களை கொடுக்குறாரு அப்படிங்கிறத இப்ப நான் சார்ட்ல காட்டுறேன் பாருங்க. இப்ப பாத்துக்கோங்க, மகர லக்னங்க. இவர் லக்னாதிபதி ஆத்மகாரகனா வர்றாரு. இந்த லக்னத்துக்கு ஆத்மகாரகனா வந்து இந்த லக்னாதிபதியா சனியா இருந்தாலும் இங்க இருக்கலாமே. இந்த இடத்துல லக்னாதிபதி லக்னத்துல இருக்கக்கூடாதுங்க. இருந்தா கெடுத்துருவாருங்க. அந்த ஜாதகரை சோம்பேறி ஆக்கிடுவாரு. எந்த வேலையும் பார்க்க விட மாட்டார். ரெண்டுல இருந்தா சுத்தம், கல்யாணமும் ஆகாது, குடும்பமும் வரவிடாது, எதெல்லாத்த வகையிலையும் கெடுப்பார். லக்னத்துல இருந்தா லக்னாதிபதி கெடுப்பார், ரெண்டாம் வீட்டுல இருந்தா குடும்பம் மாறாம எல்லாமே கெடுப்பார். இங்க இருக்கணுங்க. மூணுல ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா அவர் வந்து மீனத்துல குருவோட வீட்டுல இருப்பாரு. இங்க இருக்கும்போது அவரால் அந்த வீட்டை பார்க்க முடியாது. அவர் வீட்டை பார்க்கவும் கூடாது, இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன், அவர் பார்க்கவும் கூடாது, பார்த்தாலும் கெடுப்பார். அதனால இங்க இருக்கலாங்க. இங்க இருந்தா அந்த திசையும் நல்லா இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து 4 இங்க சுத்தமா இருக்கக்கூடாதுங்க. 4ல நீசம் அடைவார். கெட்டு பலன்களை தான் அதிகமா கொடுக்குறாரு மேசத்துல சனி இருக்கும்போது. அது எந்த லக்னமாக இருந்தாலும். இங்க இருக்க அஞ்சாம் வீடு, அஞ்சாம் வீட்டுல இருந்தா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சுத்தமா கெடுத்துருவாருங்க. பெரிய யோகத்தை கொடுக்க மாட்டாருங்க. அதனால நான் இங்க அஞ்சாம் இடத்தை நான் எடுத்துக்கல. ஆறாம் இடம் இங்க இருக்கணுங்க. இங்க இருந்தாருன்னா லக்னத்திற்கு 6 இல்ல 8ல 6 கெட்டா வந்துடுவாரு. இந்த இடத்துல இருக்கும்போது ஆறாம் வீட்டோட கெடுபலன்களையும் குறைக்கிறாரு. ஏன்னா புதனோட வீடு நட்பு வீடு. அடுத்து 7 இங்க இருக்கக்கூடாதுங்க. 7ல வந்து சனி திக்பலங்க. அதனால ஒரு வகையில கொஞ்சம் எடுத்துக்கலாம். 7ல சனி திக்பலம் இருந்தாலும் லக்னத்தை பார்க்கிறார். அதனாலதான் நான் இதை கொண்டு வந்து போடல. லக்னத்தை பார்க்க கூடாது. 8 சுத்தம் இருக்கவே கூடாதுங்க. இங்க இருந்தாருன்னா ரெண்டாம் வீட்டை பார்த்து, இங்க இருந்தாருன்னா லக்னத்தை பார்த்து. சனி திக்பலம்ங்கிறது ஒண்ணு இருந்தாலும் மற்ற கிரகங்களை வச்சுதான் இந்த இடத்த நம்ம முடிவு பண்ண முடியும். 10 9 9ல இருக்கலாங்க. ஆனா தகப்பன் வழியில உள்ள எல்லா இதுலையுமே கெடுத்துறாருங்க. ஏன்னா அவர் 6 9 கூட வரும். அந்த வீட்டுல போய் உட்காரும் போது சனி கெடுக்கிறாரு. 10ல இருக்கலாங்க. சனி உச்சம் அடைஞ்சாலும் சனி 10ல இருக்கலாம். 11 சுத்தமா இருக்கக்கூடாது. பாதகாதி வீடு இங்க இருக்கக்கூடாது. 12ல இருக்கக்கூடாது. ஏங்க இருக்கக்கூடாதுன்னா மூன்றாம் பார்வையாக இங்க பார்த்து ரெண்டாம் வீட்டை பார்த்து. ஆக மொத்தத்துல சனி தான் வீட்டை பார்க்கவும் கூடாது, தான் வீட்டுல இருக்கவும் கூடாது. இந்த 3 சனி இருக்கிற வீடு மட்டும் நல்லது பண்ணிடுவாரா அப்படின்னா உதாரணத்துக்கு நான் போடுறேன். சுக்கிரன் இங்க இருந்து பார்க்கணும், சேரக்கூடாது, பார்க்கணும்.
சுக்கிரன் இங்க இருந்து அவரை பார்க்கணும். ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சேரக்கூடாது, பார்க்கணும். அதே மாதிரி இங்க வந்து சேரக்கூடாது, சனி கூட சனியை பார்க்கணும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா சுக்கிரன் இங்க நீசமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, 9க்கு வந்து 9ல இருந்து 3ல இருக்கிற சனியை பார்க்கணுங்க. இந்த மாதிரி அமையணுங்க. இப்போ ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், 7ஆம் இடத்தில் சனி திக்பலமாக இருக்காருங்க, இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா லக்னத்தை பார்ப்பாருன்னு சொல்லியிருந்தேன். திக்பலமாக இருக்கிறதுக்கு அவருடைய நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா இந்த வீட்டதிபதியான சந்திரன் உச்சம் அடைஞ்சிருக்கணும். அப்பதாங்க அவர் நல்ல பலன். இல்லாட்டினா திக்பலத்தோட பவர் அந்த அளவுக்கு வேலை செய்யறது இல்லைங்க. அதுக்காகத்தான் நான் சனி திக்பலத்துல நான் போடல, அந்த இடத்த விட இது பெஸ்ட்னு சொல்லியிருந்தேன். காரணம் இதுதாங்க, சனி இருக்கும் வீட்டதிபதி திக்பலமாக இருக்க, அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க. ஏன்னா இங்கே சேர்ந்து இருக்கக்கூடாது, அதுவும் சிக்கல், சேர்ந்தே இருக்கக்கூடாது. 11ல உச்சம் அடைஞ்சிருக்கும். இங்க அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நான் இன்னொன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, சுக்கிரன் பாக்குறோம்னு. சுக்கிரன் பார்க்கலைன்னா பரவாயில்லைங்க, குரு பாக்குறாருங்க, தப்பு இல்லைங்க. குரு பார்க்கலாங்க, குரு பார்க்கறது நல்லது. குரு சனியை பார்க்கணும். அதே மாதிரி இங்க இருந்து குரு சனியை பார்க்கலாம், இங்க இருந்து குரு சனியை பார்க்கலாம். இங்க வந்து 9ல குரு இருக்கலாம். இந்த மாதிரி சனியை வந்து குருவோ சுக்கிரனோ பார்க்கணுங்க. பார்த்தாதாங்க அவர் இன்னும் நல்ல நல்ல பலன்களை அவர் செய்வார். மெயினா வந்து 3, 6, 7, 10 தான் சொல்லியிருக்கேன். 10ல 7 வந்து திக்பலம் அடைஞ்சாலும் அந்த அந்த வீட்டதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்பதாங்க அவர் நன்மையை பண்ணணும். எல்லா கெடுதலை பண்ணிடுவார். லக்னத்தை பார்க்கறாருல, அந்த கெடுதலை பண்ணிடுவார். இங்க இருக்கக்கூடாது சனி. இங்க இருந்தா 3ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்த்துட்டாரு. இதுதாங்க. இப்போ உங்க ஜாதகத்துல பாத்துக்கோங்க. இல்லைங்க நீங்க சொன்னதெல்லாம் வேற வீட்டுல சனி இருக்காருங்க, எனக்கு நல்லதுதாங்க பண்றாரு அப்படின்னா நான் சொன்னது இருக்குங்க. சுக்கிரனோ குருவோ பார்த்திருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில குரு இணைஞ்சிருப்பாரு. அப்படி இருந்தா நல்லா இருக்கும். சுக்கிரன் இணையறத குரு இணையிறது நல்லது. அதனால அந்த மாதிரி இருக்குதா உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கலாம். சனி ராகு கூட சேரக்கூடாது. சனி ராகு கூட சேர்றதா நான் சொன்ன இடங்களா இருக்கும். 3, 6, 10 அந்த மாதிரி இடங்களா இருக்கும். மற்ற இடங்கள்ல அவர் ராகு கூட சேரக்கூடாது. உங்க ஜாதகத்துல பார்த்துவோம் எப்படி இருக்கு.